அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Dear friends and families, welcome to my channel Everything About Islam Tamil. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் குளிப்பு கடமையான நிலையில நம்ம என்னென்ன அமல்கள் செய்யலாம், என்னென்ன அமல்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி எப்போயெல்லாம் நமக்கு குளிப்பு கடமையாகும் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா பெண்களுக்கு இயற்கையாக ஏற்படுத்தி கொடுத்த ஒன்று தான் இந்த ஹைல் அப்படிங்கிற மாதவிடாய். இது மேக்சிமம் பெண்களுக்கு மூன்று நாள், அஞ்சு நாள், ஏழு நாள், இன்னும் சிலருக்கு பதினஞ்சு நாட்கள் கிட்ட வரும். இந்த மாதிரி பருவமடைந்த பெண்களான நாம மாதவிடாய் அப்படின்ற ஒரு சுழற்சியை மீட் பண்ணும்போது நம் மீது குளிப்பு கடமையாகும். இரண்டாவது நிஃபாஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பிரசவ உதிரப்போக்கு. ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய பெத்து எடுத்த அந்த நொடியில இருந்து அவங்களுக்கு ஒரு சில நாட்கள் வரக்கூடிய இந்த ரத்தத்திற்கு தான் நிஃபாஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நிஃபாஸுடைய அதிகபட்ச கால அளவு அப்படிங்கிறது நாற்பது நாட்கள். இவ்வாறு குழந்தை பிறந்தவுடன் நிஃபாஸ் அப்படிங்கிற நிலையை நம்ம அடையும் போதும் நம் மீது குளிப்பானது கடமையாக்கப்படுது. மூன்றாவதாக ஜனாஃபா. கணவன் மனைவி இல்லறத்துல ஈடுபட்டவுடன் அவங்களுக்கு ஒரு வகையான நீர் வெளிப்படும். அது வெளியாகும் போது ரெண்டு பேருக்குமே குளிப்பு கடமை அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படுது. இதுல ஆண்களுக்கு நீர் வெளியாச்சு அப்படின்னா அவங்க உலு செய்து கொண்டால் போதும். ஆனால் பெண்களுக்கு இந்த மாதிரி நீர் வெளியாகும் போது கண்டிப்பா நம்ம குளிப்பு கடமையை நிறைவேற்ற வேண்டும். மேக்சிமம் இந்த மூன்று விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும்போது தான் குளிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு கடமையாக்கப்படுது. இப்போ நம்ம குளிப்பு கடமையில நம்ம இருக்கும்போது என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய வீடுகள்ல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அம்மாக்களும் சரி மாமியார்களும் சரி, குளிப்பு கடமையை நம்ம அடைஞ்சிட்டோம்னா நம்ம எதையுமே தொடக்கூடாது, தொட்டா அது தீட்டு அப்படின்னும், மலக்குமார்கள் நம்மளை சபிப்பாங்க அப்படின்னும், பேய் பிடிச்சிரும் அப்படின்ற அளவுக்கெல்லாம் சொல்றாங்க. ஆனா இந்த மாதிரி விஷயங்களுக்கு எந்த ஒரு சான்றும் கிடையாது. நம்ம நார்மலா இருக்கும்போது என்னென்ன விஷயங்கள் செய்வோமோ, சமைக்கிறது, மற்றவங்களுக்கு வீட்டு வேலைகள்ல உதவுறது, தலை வாருவது, முசல்லா எடுத்து கொடுப்பது, இன்னும் இஸ்லாமிய புத்தகங்களை தொடுறது, இது மாதிரி எல்லா விஷயங்களும் அனுமதிக்கப்பட்டவை தான். இரண்டாவது, கணவன் மனைவி சேர்ந்து குளிப்பது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னாவில சேரும். கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக சேர்ந்தும் இந்த குளிப்பு கடமையை நிறைவேற்றலாம். மூன்றாவது, குளிப்பு கடமையான நிலையில் தூங்குவது. ஆண்களோ அல்லது பெண்களோ இந்த மாதிரி நிலையை அடையும் போது நம்ம தாராளமா தூங்கலாம், தூங்கக்கூடாதுன்னு இல்லை. நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி உழு செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது நம்ம மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்க விஷயம். நான்காவது, ஜனாசாவை குளிப்பாட்டலாம்.
மாதவிடாய் அப்படின்னாலே அதை ஒரு அசுத்தமாகவும் ஒரு தீட்டாகவும் பார்த்து பெண்கள் இந்த வேலை செய்யக்கூடாது, அதை தொடக்கூடாதுன்னு ரெஸ்ட்ரிக்ஷன் போடக்கூடிய மற்ற மதங்களுக்கு மத்தியில இஸ்லாம் ஒரு பெண்ணின் மையத்தை இன்னொரு பெண் குளிப்பாட்டலாம் அப்படின்றதற்கான முழு உரிமையை வழங்கியிருக்கு. சுபஹானல்லாஹ். ஐந்தாவது அமல்கள் செய்யலாம். அமல்கள் அப்படின்னு வரும்போது தஸ்பீக் செய்யறது, துவா செய்யறது, பாவ மன்னிப்பு தேடுறது, மார்க்க சம்பந்தமான விஷயங்கள் அது எந்த கிதாபா இருந்தாலும் அதை படிக்கிறது, அல் குர்ஆன் ஓதுவது, அதை கேட்கறதுன்னு எல்லா அமல்களையும் நம்ம இந்த குளிப்பு கடமையான நிலையில தாராளமாக செய்யலாம். ஆறாவது அல் குர்ஆன் ஓதுவது. குளிப்பு கடமையான நிலையில நம்ம அல் குர்ஆனை ஓதலாமா வேணாமா அப்படின்னு நிறைய சண்டைகளும் நிறைய சர்ச்சைகளும் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கான தெளிவான விளக்கம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் வானத்துல ஒரு குர்ஆனை பாதுகாத்துக்கிட்டு இருக்கான். அந்த குர்ஆன் வந்துட்டு லவ்ஹூல் மஹ்ஃபூல் அப்படின்ற ஒரு ஏட்டுல பாதுகாக்கப்படுது. அந்த வானத்துல இருக்கக்கூடிய லவ்ஹூல் மஹ்ஃபூல்ல இருக்கக்கூடிய குர்ஆனை வானவர்களை தவிர வேற யாரும் தொட முடியாது அப்படின்னு அல்லாஹ் தன்னுடைய திருமறையான திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கான். அந்த வசனத்தை கேளுங்க. சூரத்துல் வாக்கியால எழுவத்தி ஏழுல இருந்து எண்பதாவது வசனம் வரைக்கும், நிச்சயமாக இது கண்ணியமும் சங்கையும் மிக்க குர்ஆனாகும், பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் இருக்கிறது, தூய்மையானவர்களை தவிர வேறெவரும் இதனை தொடமாட்டார்கள், அகிலத்தாரின் இறைவனால் இது இறக்கி அருளப்பட்டது அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். தூய்மையானவர்கள் அப்படின்னு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இங்க குறிப்பிட்டிருக்கிறது மலக்குமார்களை மட்டும்தான். சோ இந்த வசனத்துல இருக்கக்கூடிய தூய்மையானவர்கள் அப்படின்னா குளிப்பு கடமை இல்லாத நிலையில இருக்கக்கூடியவங்க தான் தூய்மையானவர்கள், குளிப்பு கடமை அடைஞ்சிட்டா அசுத்தமானவர்கள்னு சொல்லி நிறைய பேர் இந்த வசனத்தை தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க. குளிப்பு கடமையான நிலையில குர்ஆன் தொடக்கூடாது, அதை ஓதக்கூடாதுன்னு எந்த ஒரு சஹீஹான ஹதீஸ்களும் சரி குர்ஆன் வசனங்களும் நம்ம கிட்ட இல்ல. ஸோ தாராளமா இந்த நிலையில நம்ம குர்ஆன் ஓதலாம். அடுத்ததாக குளிப்பு கடமையான நிலையில நம்ம என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதலாவது மற்றும் இரண்டாவது என்னன்னா தொழுகையும் நோன்பும். நாம முதலாவதாக பார்க்கக்கூடிய இந்த தொழுகை அப்படிங்கிறது ஃபர்லோ நஃபிலோ சுன்னத்தோ நம்ம குளிப்பு கடமை அப்படின்ற ஒரு நிலையை அடைஞ்சிட்டோம்னா நம்ம தூய்மையாகிற வரைக்கும் இந்த தொழுகையின் பக்கம் நம்ம செல்லக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய இறைவனுடைய கட்டளை. நம்ம எப்போ அந்த குளிப்பு கடமையில இருந்து தூய்மையாகிறோமோ, அதாவது குளிக்கிறோமோ, அதுக்கப்புறமா தான் நம்ம இயல்பான எல்லா தொழுகைகளையும் தொழுக முடியும். இரண்டாவதாக நோன்பு. நோன்பு அப்படின்னு வரும்போது நம்ம குளிப்பு கடமையான நிலையில இருக்கப்போ நம்ம நியத் செய்வது கூடும். உதாரணமாக இப்போ ramadhan உடைய மாதத்துல நம்ம சஹருடைய வேலையில குளிப்பு கடமையானவர்களாக இருக்கோம் அப்படின்னா தாராளமா அதே நிலையில நம்ம சாப்பிட்டுட்டு இந்த நோன்பை நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தாராளமா நியத் செய்யலாம். ஆனா அந்த நியத் செஞ்ச கொஞ்ச நேரத்துல நம்ம குளிப்பு கடமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிறைவேற்றி விட வேண்டும். நம்ம நியத் செஞ்சுட்டு நம்ம இஷ்டத்துக்கு தாமதிச்சு அந்த குளிப்பை நிறைவேற்றக்கூடாது. இந்த சட்டம் ஃபர்து, நஃபில், சுன்னத் அப்படின்னு எல்லா நோன்புகளுக்கும் பொருந்தும். மூன்றாவது காபாவை வலம் வருதல்.
குளிப்பு கடமையான நிலையில் உள்ள பெண்கள் காவாப தவாப் செய்யக்கூடாது. காவாப தவாப் செய்யறது தவிர்த்து மற்ற அனைத்து அமல்கள், உதாரணமாக தொங்கோட்டம் ஓடுதல், கல்லெறிதல் போன்ற அனைத்து ஹஜ்ஜுடைய காரியங்களையும் நம்ம செய்யறதுக்கு அனுமதி இருக்கு. நான்காவது, கணவன் மனைவி ஒன்று சேருவது. இந்த சட்டம் வந்து ஒரு பெண் எப்ப தன்னுடைய மாதவிடாய் அல்லது நிஃபாசுடைய நிலையில இருக்கிறாங்களோ அப்போ பொருந்தும். இதை பத்தி அல்லாஹ் வந்து தன்னுடைய திருமறையான திருக்குர்ஆன்ல, ஆகவே மாதவிடாயின் போது பெண்களை விட்டும் விலகியிருங்கள், அவர்கள் தூய்மையாகும் வரை அவர்களை அணுகாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கான். எப்போ எல்லாம் நம்ம குளிப்பு கடமைன்ற ஒரு விஷயத்தை அடையிறோமோ அப்பெல்லாம் இந்த நான்கு விஷயத்தை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் திருக்குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு விவரிக்கக்கூடியது. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.